இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க தாந்திரிக ஜோதிடர் திரு விஜய் சேது நாராயணன் அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா?
இறைவனருள் நல்லா இருக்கேன். உலகமெங்கும் வாழும்
பணப்பெட்டியில வந்துட்டு பணம் சேர்த்து வைக்கிறது, பணம் சேர்றது அப்படிங்கிறது வந்துட்டு எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய கனவாக இருக்கும். சம்பளம் வாங்கிட்டு போறோம், ஆனா வாங்குற சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் தேதிக்குள்ளேயே காலியாயிடும். நிறைய பேருக்கு கடன் கட்டுறது, இஎம்ஐ கட்டுறது, காசு பணம் தங்கவே தங்காது. நீங்க நிறைய பரிகாரங்கள் வந்து இதுக்காக சொல்லியிருக்கீங்க. இந்த பணப்பெட்டியில வந்துட்டு இந்த ஒரு பொருள் போட்டோம் போட்டு வச்சோம் அப்படின்னா பணம் வசியமாகும், பணம் நிறைய சேரும் அப்படின்னா அது என்ன பொருள், அதை எப்ப செய்யணும், அதுக்கான பரிகாரம் என்ன, அதை பத்தி சொல்லுங்க சார்.
சந்தோஷமா. அதுக்கு முன்னாடி இன்னொரு விளக்கமும் சொல்லிட்டு இதுக்கு சொல்றேன் அன்பர்களே. எப்பயுமே புரிஞ்சுக்கணும், தனம் அப்படின்னு சொன்னா மகாலட்சுமின்னு சொல்றோம், சரியா? ஆனா ஆதி காலங்களில் எடுத்தீங்கன்னா நிறைய புக் படிங்க, சாஸ்திரங்கள் படிங்க, லக்ஷ்மிக்கே லக்ஷ்மி அருள் இல்லாமல் இருக்கும் பொழுது லக்ஷ்மியே யாருக்கிட்ட போய் நின்னாங்க? மகாலட்சுமி ஸ்வரூபமா மாறுறதுக்குன்னாங்கன்னா நம்ம பரமேஸ்வரன்ட்ட தான் நின்னாங்க. நீங்க அதை புரிஞ்சுக்கணும். அந்த ஐஸ்வர்யேஸ்வர ஸ்வரூபம் யாரு அப்படின்னீங்கன்னா நம்ம சிவபெருமானே. அதை நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அப்ப பணப்பெட்டியில தான் பணம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த மித்தை நீங்க ஃபர்ஸ்ட் தயவு செஞ்சு அன்பார்ந்த நேயர்களை உடைச்சிருங்க. அப்ப உங்க ஆத்துக்குள்ள மீன்ஸ் உங்க வீட்டுக்குள்ள உங்களுக்கு செல்வ கடாட்சம் வரணும்னா நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா ஃபர்ஸ்ட் கழிவான இடங்களை சுத்தமா வச்சுக்கணும். கழிவான இடங்களை சுத்தமா வச்சுக்கணும்னா இதுல உடனே நீங்க என்ன கேட்கக்கூடாது, இங்க வீட்டுல வாஸ்துபடி டாய்லெட் சரியில்லைன்னு சொல்லி வாஸ்துவையும் பக்தியும் போட்டு குழப்பிடக்கூடாது. நீங்க சொல்றதை புரிஞ்சுக்கணும். நான் சொல்றது என்ன, இது செல்வம் வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னா கழிவான இடங்களை சுத்தமா வச்சுக்கணும். அப்படின்னா என்ன, டாய்லெட் ஏரியாஸ் இந்த மாதிரி எந்த இடத்துலையும் உங்க வீட்டுல நாத்தம் அடிக்கிற மாதிரி ஒரு இடங்கள் இருக்கக்கூடாது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அழுக்கு அழுக்கா வீட்டுல சேர்த்து வைக்கக்கூடாது. நீங்க உடனே என்ன சொல்லக்கூடாது, ஏதோ ஒரு வாஸ்து நிபுணர் இதை சொன்னாருங்க அதனால ஜெயிச்சிருச்சு, இதெல்லாம் பேசிக்கான விஷயம். ஸோ அதனால அந்த அழுக்கு மூட்டையை தூக்கி வைக்கிறது, அதே மாதிரி விளக்க மாத்தெல்லாம் சேர்த்து ஒன்னா வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தப்பு தப்பான விஷயங்களை தான் உள்ள கொண்டு வரும். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி இதை நீங்க உள்ள வர வைக்கணும்னா தயவு செஞ்சு ஜீவகாருண்ய அடிப்படையில வெளியே நீங்க போடக்கூடிய கோலம் போடக்கூடிய அன்பான தோழர்களோ தோழிகளோ, சில பேர் வீட்டுல ஜென்ஸும் நல்லா அழகா கோலம் போடுறீங்க, அப்படி இருக்கிறவங்களா இருந்தாலும் நீங்க என்ன பண்ணணும்னா அந்த கலர் கோலமாவெல்லாம் போடுறதை விட்டுட்டு பச்சரிசி மாவை எடுத்து அதுல கோலம் போடுங்க. அதுல ஒரு நாலு எறும்பு சாப்பிடணும்னு நினைக்கணும். அப்படி நீங்க பண்ணக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஏன்னா உள்ளேந்து வெளியேந்து தான் உள்ள கொண்டு வர போறீங்க. அதே மாதிரி நிலவாசலை எப்பயுமே சுத்தமா வச்சுக்கணும். ராஜ நிலவாசலை சுத்தமா வச்சுக்கணும். ராஜ நிலவாசலை சுத்தமா வச்சுக்கணும்னா உங்க குலதெய்வத்தோட மண்ணை எடுத்துட்டு உள்புறமா எடுத்து கட்டி வச்சிடணும். அதை ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு ஒரு தடவையோ இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஆறு மாசத்துக்கு ஒரு தடவையாவது அதை எடுத்து கொண்டு போய் குலதெய்வம் கோயிலில் போட்டு திருப்பியும் அந்த குலதெய்வத்தில் எடுத்துட்டு வந்து வைக்கணும். அதுக்கப்புறமா பணப்பெட்டிக்குள்ள வருவோம். இந்த பணப்பெட்டிக்குள்ள இருக்கும்போது உங்களுக்கு சொல்லக்கூடிய பாசமா சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, வீட்டுல மேக்சிமம் இந்த கேஷ் வைக்கிற இடத்துல போய் தப்பு தப்பான வார்த்தைகள் பேசுறது. பாதி பேர் வந்து வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவானை திட்டி திட்டி பேசுவாங்க. அது அதை நான் சொல்லக்கூட கூச்சப்படுறேன், சரிங்களா? அப்படிங்கும்போது சனியன்னு திட்டுறது இதெல்லாம் பண்றது மகா பாவம், நீங்க புரிஞ்சுக்கணும். அவர்தான் தொழில்காரகன், அவர்தான் லாபக்காரகன். ஒரு ஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் நல்லாக இல்லை அப்படின்னா அவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் கீழே போயிடுவாங்க, நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி கிரகங்களை போட்டு திட்டுறது, அதே மாதிரி அவ சொல்களை பேசுறது, அதே மாதிரி பணம் எண்ணிட்டே இருக்கும்போது இல்லை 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 இல்லைன்னு சொல்லியே சில பேர் சண்டை போட்டுக்கிட்டே ஃபோன் பேசுறது, இதெல்லாம் நீங்க மாத்தணும். ரெண்டாவது விஷயம், மனம் கமழக்கூடிய விஷயங்கள். மனம் கமழக்கூடிய விஷயங்கள்னா மல்லிகைப்பூ வைக்கணும். சும்மா அங்கே போய் பர்ஃப்யூம் அடிக்கக்கூடாது, நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு நாள் அது வாடத்தான் செய்யும், சரிங்களா? அந்த மல்லிகைப்பூ வைக்கிறது, பச்சை கற்பூரத்தை எடுத்து வைக்கிறது. அந்த பச்சை கற்பூரத்தை நீங்க தனியா எடுத்து வைக்கலாம், இல்ல சிகப்பு கலர்ல நல்லா பல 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 பலன்னு இருக்கக்கூடிய சிகப்பு கலர்ல துணியில எடுத்து பச்சை கற்பூரத்தை எடுத்து வைக்கலாம். அதுலேயே தாந்திரிக மூட்டைன்னு சொல்லுவோம். பச்சை கற்பூரம் வச்சுக்கிறது, ஏலக்காய் வச்சுக்கிறது, அதோட பிரிஞ்சி இலையை எடுத்து வச்சுக்கிறது, இதெல்லாம் பொடிச்சு வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து அதில் வச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டில் எப்பயுமே அந்த கேஷ் பாக்ஸ்ல வைக்கிறதுல நல்ல வசதியா இருக்கீங்களா, தங்க காயின் நூற்றி எட்டு காயின் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைங்க கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு அப்படின்னீங்கன்னா வெள்ளி காயின் நூற்றி எட்டு இருக்குங்க. இல்லைங்க இன்னும் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கு அப்படின்னா கவலைப்படாதீங்க, நான் சொல்ற பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க, உங்ககிட்ட தங்கம் சேரக்கூடிய அளவுக்கு வரும். என்ன பண்ணணும், ஒரு ஒரு ரூபாய் காயினை நூற்றி எட்டு காயின் எடுத்து வச்சுக்கோங்க. நூற்றி எட்டு காயின் எடுத்து வச்சுட்டு ஒரு மஞ்சள் கலர் துணியில பட்டு துணியா இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்றது தாந்திரிக பூஜை. அப்ப நீங்க இதை எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணணும்னா, உங்க வீட்டுல சிவபார்வதி ஸ்வரூபமா இருக்கக்கூடிய திருவுருவ படத்தையோ அதை சுவாமியாவே நினைச்சுக்கோங்க. நினைச்சிட்டோ இல்லை உங்க வீட்டுல சிவலிங்கம் இருந்ததுன்னா சிவபார்வதி ஸ்வரூபம் தான் சிவலிங்கம், அதை புரிஞ்சுக்கணும். அவருக்கு நீங்க என்ன பண்ணணும்னா ஸ்வர்ண அபிஷேகம்னு சொல்லப்படுது. அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நம, ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நம, ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நம, ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நம அப்படின்ட்டு அபிஷேகம் பண்றது. அப்ப நீங்க என்ன நினைச்சுக்க கூடாது, அவர் மேலேயே தூக்கி போடணுமா அப்படிலாம் தேவையில்லை. மேலேந்து இருக்கிற மாதிரி பாவனையா எடுத்து எடுத்து அந்த நூத்தி எட்டு காயின் போடுறது. திருப்பியும் அதை எடுத்துட்டு வந்து உங்க மஞ்சள் துணியில எடுத்து வச்சிடுறது. இதை நீங்க உங்க கேஷ் பாக்ஸ்ல வச்சு பாருங்க, நான் சொல்றது உறுதியா நடக்கும், சரிங்களா? இதோட சேர்த்து நான் உங்களை பாச பாசமா சொல்றதுன்னா, வெல்த் உங்களுக்கு நல்லா ஜென்ரேட் ஆகணும்னா புரிஞ்சுக்கணும் அன்பர்களே. நான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் தான் சொல்றேன், ஊர்க்குருவி பருந்து ஆகாது. அப்ப இந்த பூஜையை செய்யறதுனால பெரிய லெவல்ல உங்களுக்கு மாற்றம் வருமானா உங்களுடைய ஷட்பலத்தை பொறுத்து தான், அந்த ஜாதகத்தின் அளவை பொறுத்து தான் முன்னேற்றம் வரும். எனினும் அந்த ஜாதகத்தையும் நீங்க நல்லபடியா பார்த்துட்டு அந்த தனஸ்தானம் எப்படி இருக்கு, அதே மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசாநாதன் நடக்குது, என்ன புத்திநாதன் நடக்குது, அது ரொம்ப வேகமா அடிக்கக்கூடிய காலங்கள்ல இருந்தா இந்த பரிகாரங்கள் கம்மியா தான் வேலை செய்யும். பட் அதுல ரொம்ப நல்ல காலங்கள் சில பரிகாரங்கள் மூலமாகவோ சில வழிபாடுகள் மூலமாகவோ நீங்க சரி செஞ்சுக்கிட்டு இதையும் சேர்த்து செய்யும் பொழுது ஒண்ணு கிடைக்கிறதுக்கு பதிலாக பத்து கிடைக்கும் நண்பர்களே. இதெல்லாம் நீங்க எல்லா எந்த ஒரு விஷயம் செய்தாலும் உங்க சுய ஜாதகத்தை இதை நீங்க உடனே என்ன சொல்லக்கூடாது, மேஷராசி அன்பர்களே இது இன்னைக்கு என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னா அதெல்லாம் எல்லாருக்கும் நடக்காது அன்பர்களே. அது வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகம் தான் உங்களுக்கு பேசுமே ஒழிஞ்சு இந்த பொது பலனை வச்சுட்டு மேஷராசி இன்னைக்கு எப்படி இருக்கும், இன்னைக்கு எப்படி இருக்குமோ, நேற்று எப்படி இருந்ததோ அதே தான் இன்னைக்கு இருக்கும். நான் சொல்றதை புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு மாயை உலகத்துல நீங்க போய் மாற்றுறதை விட உங்களுடைய சுய ஜாதகத்தை வருடத்திற்கு ஒரு முறையாவது உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் உங்க கட்டத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்களை நீங்க ஸ்ட்ரீம்லைன் பண்ணீங்கன்னா பெரிய பெரிய கோடீஸ்வரர்களை பார்த்துட்டு தான் இருக்கும். அவங்க தேவையில்லாமல் இந்த வாஸ்து கிஸ்து அது இதுன்னெலாம் போட்டு குழப்பிக்க மாட்டாங்க. சுயஜாதகத்தை பதினோரு மாதத்துக்கு ஒரு தடவை பார்ப்பாங்க. பார்த்துட்டு இந்த வருஷம் எப்படி பிளான் பண்ணணும்னு பிளான் பண்ணுவாங்க. வழிபாடை தெரிஞ்சுப்பாங்க, பரிகாரம் பண்ணணுமா பரிகாரம் பண்ணிக்குவாங்க. லைஃப்பை ஸ்மூத்தாக போயிட்டே இருப்பாங்க. இதுதாங்க இதில் இருக்கக்கூடிய ரகசியம். பட் நான் அந்த தாந்திரிக மூட்டை விஷயங்கள் சொன்னதையும் நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஜாதகத்திலையும் நல்ல நேரமாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா உங்களுக்கு ஜாக்பாட் தான் நான் சொன்ன விஷயம். அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல பொருளாதார ரீதியாக இன்னைக்கு இருக்கிற நிலையை விட இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு இதை நீங்கள் வச்சு பார்த்தீங்கனாலே ஒரு நாற்பத்தெட்டு நாள் நல்ல மாற்றம் இருக்கும். ஆனால் இதோட சேர்த்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை கொஞ்சம் பயபக்தியோட அந்த இடத்துல வரும்போது கொஞ்சம் ஊதுபத்தி காட்டுறது, அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுக்கு பயபக்தியோட. ஏன்னா இன்றைக்கி பணம் இல்லைன்னா யாரும் நம்மளை மதிக்க போகிறது இல்லை, இதுதான் யதார்த்த உண்மை. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த இடங்களை கொஞ்சம் சுத்தபத்தமாக வைக்கிறது, கேஷ் வைக்கிற இடத்துல அழுக்கு மூட்டையெல்லாம் தூக்கி வைக்காம கொஞ்சம் சுத்தபத்தமாக நீங்கள் அங்கே வைக்க வைக்க எவ்வளோக்கு அவ்வளோ வீட்டை நீங்கள் சுத்தமாக வச்சுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ மகாலட்சுமி கடாட்சம் வரும், சிவ கடாட்சம் வரும். புரிஞ்சுக்கணும். ஏன்னா அது வந்தால் தான் வரும். அப்படி இல்லை வேற வேற விஷயங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஸ்ரீதேவி வரமாட்டா, அவங்களோட அக்கா தான் உள்ளே வருவா. அப்படிங்கும்போது அது நல்லது கிடையாது. ஸோ அதனால நீங்கள் தான் பார்த்துக்கணும்.